லாஸ்ட் பார்ட்ல சீவகனோட பிறப்பு, வளர்ப்பு எல்லாமே பார்த்தோம். இந்த வீடியோல அவனோட மேரேஜஸை பத்தி பார்ப்போம். சீவகனோட முதல் மனைவி காந்தர்வதத்தை. இவங்களுக்கு தனியாக ஒரு ஃப்ளாஷ்பேக்கே இருக்கு. சீவகனோட அப்பா கந்துக்கடன் மாதிரியே சீதத்தன் அப்படிங்கிற வணிகன் ஏமாந்தக நாட்டில் வாழ்றான். அவனுக்கு திருமணம் ஆகி பல வருடங்கள் குழந்தைகள் இல்லாம இருக்கான். அவன் அந்த ஊர்ல இருக்க இளைஞர்களை சேர்த்துட்டு கடல் தாண்டி இருக்க தீவுகளுக்கு போய் முத்து, பவளம் மாதிரி விலை உயர்ந்த கற்களை எடுத்துட்டு வந்து வணிகம் செய்கிறான். அப்படி போகும்போது ஒரு நாள் மரக்கலம் கவிழ்ந்து விபத்தாகிடுது. அவனோட போன இளைஞர்கள் எல்லாம் இறந்துடுறாங்க. இவன் மட்டும் ஒரு தீவுல கரை சேர்றான். அங்க இருந்து வாடும்போது திடீர்னு ஒருத்தன் வந்து, எங்க மன்னர் உன்னை பார்க்கணும்னு விரும்புறாரு, இங்க இருந்து நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி விமானத்துல கூட்டிட்டு போறான். சீதத்தன் போய் இறங்குற நாடு கந்தர்வர்கள் வாழ்ற வித்யாதர நாடு. கந்தர்வர்கள்னா மாயசக்தி மிக்கவர்கள் அப்படின்னு பொருள் வச்சுக்கலாம். வித்யாதர நாட்டின் மன்னர் அவரோட மகளான காந்தர்வதத்தைய சீதத்தன் கிட்ட காமிச்சு, இவ ஒரு சிறந்த இசை வல்லுனர், இவளுக்கு ஏத்த மாப்பிள்ளை ஏமாந்தக நாட்டில தான் இருக்கிறதா ஜோசியர் சொன்னதை நம்பி இவ இங்க இருக்க யாரையும் திருமணம் செய்ய மாட்றா, அதனால உன்னோட நாட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சுயம்வரம் நடத்தி நல்லபடியா கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொல்றாரு. இவனும் சரின்னு சொல்லி பொண்ணை ஊருக்கு கூட்டிட்டு போறான். அங்க போய் பார்த்தா இவனோட வந்த இளைஞர்கள் எல்லாருமே ஊர்ல இருக்காங்க. அலையில சிக்கி கண் விழிச்சு பார்த்தப்ப அவங்க கப்பல்ல பொன் பொருளோட இருந்ததா சொல்றாங்க. இத கேட்ட உடனே சீதத்தன், ஏண்டா உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எங்க உயிரோட விளையாண்டியாடா அப்படின்னு நினைக்கிறாரு. ஏமாந்தக நாட்டு மன்னன் கிட்ட பெர்மிஷன் வாங்கி சுயம்வரம் நடத்துறாங்க. யாருமே காந்தர்வதத்தை அளவுக்கு யாழ் இசைக்கல. இதை கேள்விப்பட்ட ஹீரோ சீவகன், ஐயோ இது நம்ம நாட்டுக்கே இழுக்காச்சே, நம்ம போய் இதை தடுக்கணுமே அப்படின்னு போறாரு. சீவகன் வரதை கேள்விப்பட்ட கட்டியங்காரன் ஏதாவது பிரச்சனை பண்ணி சீவகன் கதையை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறான். இதை அனங்கமாலை அப்படிங்கிற நாட்டியமங்கை சீவகனுக்கு ஓலை அனுப்பி சொல்றா. அனங்கமாலை சீவகனை ஒன் சைடா லவ் பண்ணியிருப்பா. ஆனா கட்டியங்காரன் அவளை புடிச்சிட்டு போய் அந்தபுர ஆடல் மங்கையா ஆக்கியிருப்பான். ஆனா அவளுக்கு சீவகனை தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற கோபம் கட்டியங்காரனுக்கு சீவகன் மேல இருக்க வெறுப்பை அதிகமாக்கிக்கிட்டே போகுது. எல்லாம் தெரிஞ்சும் சீவகன் போட்டிக்கு வந்து காந்தர்வதத்தைய வென்று முதல் திருமணத்தை செய்யறான். கட்டியங்காரன் சீவகனை கொல்ல சமயம் பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். காந்தர்வதத்தையும் சீவகனும் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே நேரத்துல ராசமாபுரத்துல நல்லா ரிச் ஃபேமிலியில இருந்து பிறந்த குணமாலையும் சுரமஞ்சரியும் தோழிகளா வளர்றாங்க. அந்த ஊர்ல திருவிழா நடக்குது.
குணமாலையும் சுரமஞ்சரியும் திருவிழாக்கு போற வழியில யாரோட சுண்ணப்பொடி சிறந்தது அப்படின்னு ஒரு வாக்குவாதம் நடத்துறாங்க. சுண்ணப்பொடி அப்படிங்கிறது பெண்கள் அழகுக்காக பூசுற ஒரு பொடி. இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, யாரோடது பெருசுன்னு பார்த்துடுவோம் அப்படின்னு மற்ற தோழியர்கிட்ட 2 பொடிகளையும் கொடுத்து அனுப்புறாங்க. இதை ஒரு ஆடவன் கிட்ட கொடுத்து அவன் எதை அழகுன்னு சொல்றான் அப்படின்னு பார்த்துட்டு வர சொல்றாங்க. வேணா, விளையாட்டு வினையாகி வெட்டு குத்தாயிடும், இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு தோழிகள் தடுக்கிறாங்க. ஆனா சுழி யார சும்மா விட்டுச்சு? அந்த பக்கம் போற ஆண்கள் கிட்ட கேக்குறாங்க, சுண்ண பொடியை பத்தியெல்லாம் சீவகனுக்கு தான் சிறப்பா தெரியும், நீங்க அவனை கேளுங்கன்னு கை காட்டுறாங்க. சீவகன் அனங்கமாலை கிட்ட பழகும்போது இந்த பொடியோட கெமிஸ்ட்ரி எல்லாம் கத்து வச்சிருப்பான் போல. அவன்கிட்ட 2 சுண்ண பொடியையும் காமிக்கிறாங்க. அதை தரையில கொஞ்சமா கொட்டுறான். குணமாலையோடது காத்துல பறக்குது, சுரமஞ்சரியோடது தரையில இறங்குது. குணமாலை சுண்ணப்பொடிய கோடையில காய வச்சதுனால அது பறக்குது. சுரமஞ்சரியோடது மாரியில் ஈரம் பட்டதால அது தரை இறங்குது. குணமாலையோட பொடியை சுத்தி வண்டுகள் மொய்க்குது. ஆனா சுரமஞ்சரியோடத அது சீண்டவே இல்லை. அதனால குணமாலையோடது பியோர் ஆர்கானிக் சுண்ணப்பொடி, சுரமஞ்சரியோடது ஆர்டிஃபிஷியல் அப்படின்னு சீவகன் தீர்ப்பு சொல்லிடுறான். இதை கேள்விப்பட்ட சுரமஞ்சரி தையா தக்கான்னு குதிக்கிறா. உன் பேரை சொன்னதும் அவன் உன்னோடது நல்லதுன்னு சொல்லிட்டான், நீ முன்னாடியே அவனை மயக்கியிருக்க, அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போடுறா. குணமாலை எவ்வளவோ இல்லைன்னு சொல்லியும் சுரமஞ்சரி கேட்கறதா இல்லை. உனக்கு சீவகன் கூட காதல் இருக்கு இருக்குன்னு சுரமஞ்சரி சொன்னதுலேயே குணமாலைக்கு சீவகன் மேல காதல் வந்துடுது. சுரமஞ்சரி கோவத்துல நான் இனிமே ஆண்களை பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு கன்னி மாடத்துல போய் சரணடைகிறா. அவ இருக்க தெருக்கள்குள்ளேயே ஆண்கள் வரக்கூடாது அப்படின்னு அரசன் கிட்ட சொல்லி ஆணை பிறப்பிக்க சொல்லுங்கன்னு அவ அப்பா கிட்ட சொல்றா. அதுவும் லஞ்சம் தலைவிரிச்சு ஆடின காலம்ங்கிறதுனால அவ அப்பாவும் தங்கத்தை கொடுத்து கட்டியங்காரனை வச்சு அந்த மாதிரி ஒரு ஆணையை பிறப்பிக்க வைக்கிறாரு. இது இப்படி இருக்க குணமாலை வீதியில நடந்து வரும்போது கட்டியங்காரனுடைய யானை மதம் பிடிச்சு குணமாலையை தூக்கி அடிக்க வருது. ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைனாதான் நம்ம ஹீரோ வந்துடுவாரே. சீவகன் குணமாலைய காப்பாத்துறான். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். ரெண்டு பேருக்கும் லவ் வந்துடுச்சு. இது தெரிஞ்ச குணமாலையோட பேரண்ட்ஸ் அவளை சீவகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தன்னோட யானையை அடக்கி குணமாலையை கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்னு தெரிஞ்ச கட்டியங்காரன் அவனை பழிவாங்க துடிக்கிறான். காவல்காரர்கள் அவனை கைது செய்யறாங்க. அவங்க கிட்ட இருந்து இவன் எப்படி தப்பிச்சான், மீதி திருமணங்களை செஞ்சு எப்படி நாட்டை மீட்டான் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்க Local Library யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.